வயநாட்டிற்கு உதவிக்கரம் நீட்டி LKG மாணவன். நெடுங்கண்டம் பச்சடி SNLP ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவனான அரவு சல்ஜிதான் உண்டியலை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கைமாறியது. அரவு சல்ஜி பெற்றோர்களுடன் ஏராளமான கோவில்களுக்கு செல்வதுண்டு. ஒரு வருஷம் முன்புதான் அம்பலப்புழா கோயிலுக்கு தரிசனத்திற்காக சென்ற பின்பு அவர் உண்டியலில் பணம் சேகரிக்க ஆரம்பித்தது.
അമ്പലപ്പുഴ പോകാൻ അച്ഛക്കുഞ്ഞ് വാങ്ങി തന്ന. അപ്പോൾ വയനാട്ടിൽ ദുരന്തങ്ങളൊക്കെ ഉണ്ടായിട്ട് മണ്ണിടിച്ചിലുണ്ടായിട്ട് വെള്ളമൊക്കെ പോയിട്ട് ആ പാവം കുട്ടികൾക്ക് ആ കുടുക്ക കൊടുക്കുക.
வயநாட்டின் துயரத்தை அறிந்ததைத் தொடர்ந்து கோவிலுக்கு கொண்டு செல்ல தீர்மானித்திருந்த உண்டியலை முதலமைச்சர் துரந்த நிவாரண நிதிக்காக கைமாறப்போவதாக பெற்றோர்களிடம் அறிவித்தது. அம்மா திவ்யாவுடன் பள்ளிக்கூடத்திற்கு வந்துதான் தலைமை ஆசிரியரிடம் கைமாறியது.
വയനാട്ടിൽ കൊടുക്കാൻ വേണ്ടിയാണോ? ഓ, അത് ശരി. ഒരു കൈ കൊടുത്താൽ എഴുന്നേറ്റ്. ആ, thank you. ഇത് കേട്ടോ, ഇതോ അവിടെ പോയി അവിടെ നേർച്ചയിടാൻ വേണ്ടി വെച്ചിട്ട് ഈ പൈസ ആരോ നമ്മുടെ സ്കൂളിലേക്ക് തന്നിരിക്കുന്നു. എന്തിനാ? സ്കൂളിൽ നിന്ന് വയനാട്ടിൽ വലിയ ദുരന്തമുണ്ടായില്ലേ? വയനാട്ടിൽ വലിയ ദുരന്തമുണ്ടെങ്കിൽ പത്രത്തിൽ വായിച്ചായിരുന്നോ? വലിയ മണ്ണിടിച്ചിലും ഉരുൾപൊട്ടലും ഒത്തിരി പേരെ അവിടെ കാണാൻ.
அரவு உண்டியலில் சேகரித்திருந்த தொகை பள்ளிக்கூட ஆசிரியர்கள் துறந்த நிவாரண நிதிக்கு கைமாறுகின்றன. வயநாட்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் குழந்தைகளின் வாயிலாக ஒரு உதவிக்கரம். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.